பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று Quran இலிருந்து ஒரு சில வசனங்கள். முதலிலே 87வது அத்தியாயத்திலே ஒரு சிறிய வசனம், 10வது வசனம். அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், சயஸ்ஸக்கரு மை யக்ஷா என்று அல்லாஹ் கூறுவார். அல்லாஹ் இதன் பொருள், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர் விரைவில் அறிவுரை பெறுவார் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆம், நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சினால் அதற்கேற்றவாறு நமக்கு அறிவுரைகளை அல்லாஹ் வழங்க தயாராக இருப்பான். மேலும் ஏற்கனவே நாம் கூறியபடி இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதில் உலமா என்று அல்லாஹ் கூறுவார். அல்லாஹ்வின் நல்லடியார்களில் அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள்தான் அறிவாளிகள் என்றும் கூறுவான். இது அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதற்காக அடிக்கடி நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட வசனங்களை, இப்படிப்பட்ட அத்தியாயங்களிலிருந்து வசனங்களை தேர்ந்தெடுத்து நாம் நம்மை நாமே ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சூரத்து, இந்த தௌபாவை நாம் அடிக்கடி கூறிக்கொண்டே வர வேண்டும். அல்லாஹ்விடம் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்பு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கை ஈடேற்றம் பெறும், நரகிலிருந்து விடுபடுவோம், சொர்க்கத்தை நோக்கி செல்வோம். நம் பாவங்கள் எல்லாம் உதிரி பூக்கள் கீழே விழுவது போல தொழுகையின் போது இவ்வாறு நாம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தொழுதுமே ஆனால் எல்லா பாவங்களும் உதிர்ந்துவிடும். அதுதான் நமக்கு வேண்டும். நாம் பாவம் செய்யாதவர்கள் அல்ல, பாவம் செய்யக்கூடியவர்கள். எனவே இதை நாம் கவனமாக என்ன செய்யுங்கள், மனதில் பதிய வைத்துக் கொள்வதோடு குடும்பத்தாருடன் நீங்கள் என்ன செய்யுங்கள், பரிமாறிக்கொள்ளுங்கள். மேலும் 65வது வசனத்திலே, அத்தியாயத்திலே சூரத்துல் தலாக், மனவிலக்கு என்ற பொருள்படும் இந்த வசனத்திலே ஒரு சில வசனம் முக்கியமான வசனங்களாக எனக்கு தோன்றது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதை நிச்சயம் இதற்கு யாரெல்லாம் பிரச்சனையில், யாரெல்லாம் கஷ்டத்தில் பிரச்சனையில் இருப்பாரோ அவருக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வனுநஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாவும் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். மூமின்களுக்கு நாம் இந்த Quran இலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு நிவாரணமாக நாம் என்ன செய்திருக்கிறோம், இறக்கி அருள் இருக்கிறோம் என்று அல்லாஹ் நமக்கு கூறியிருக்கிறான். அதை நினைவில் நிறுத்திக்கொண்டு இது போன்ற வசனங்களை நாம் தேவைப்படும் நேரத்தில் இந்த வசனங்களை அதிகமாக துவாவாக நம் அல்லாஹ்விடம் இறைஞ்சி கேட்டால் நிச்சயமாக அதன் பலன் உண்டு. இதற்கு முக்கியமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பொருளை உணர்ந்திருக்க வேண்டும். அந்த பொருளை உணர்ந்து அல்லாஹ்விடம் நாம் கையேந்தி துவா கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கையோடு கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த வசனத்திலே 65வது அத்தியாயத்திலே 2 மற்றும் 3 இவ்வாறாக 2 கடைசியாகவும் 3 முழுவதுமாக இந்த வசனம் வரும். என்னவென்றால், வமை எத்தக்கில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுக் மின் ஹைசு லா யஹ்தசிப். இது ரெண்டு வரிகளும் மிக முக்கியமான, இதுவே போதும். இருந்தாலும் அந்த முழு மூணாவது முழு வசனத்தையும் இங்கே கூறுகிறேன். அதையும் நினைவில் மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வமை யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு இன்னல்லாஹ பாலிகு அம்ரி கத் ஜஅலல்லாஹு லிக்குல்லி ஷைஇன் கத்ரா என்று அல்லாஹ் கூறுவார். இதன் பொருள் என்னவென்றால், வமை யத்தக்கில்லாஹு யஜ்அல் லஹு மஹ்ரஜா, இதை நன்றாக பாருங்கள், இதன் பொருளை பாருங்கள். மேலும் எவர் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்வாரோ அவருக்கு வெளியேறும் சரியான வழியை அவன் ஆக்கி அருள்வான். அவர் ஏதாவது கஷ்டத்தில் இருந்தால், துன்பத்தில் இருந்தால், வறுமையில் இருந்தால் அந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றும் வழியை அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக அந்த குறிப்பிட்டவர்களுக்கு அந்த அவருக்குள்ள சங்கடத்தை மிக சரியான வழியை அவன் ஆக்கி அருள்வான். அதன் மூலம் அவர் அந்த நிலையிலிருந்து வெளியேறிவிடலாம் என்பதாக இந்த வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான். அதற்கடுத்து கூறும் வசனம் இன்னும் பாருங்கள், இன்னும் மிகவும் பிரமாதமாக இருக்கும், மிகவும் அழகாக இருக்கும். வ யர்சுக்கு மின் ஹைசு லா யஹ்தசிப், இன்னும் அவருக்கு அவன் நினையா புறத்திலிருந்து உணவும் அளித்திடுவார். இதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்பவர்களுக்கு ரிஸ்கை அல்லாஹ் அவன் சிறிதும் நினைத்திருக்க மாட்டான். அந்த வகையிலே என்ன செய்வான், அல்லாஹ் வாரி வழங்குவான். இதை மனதில் உறுதியாக நீங்கள் நம்புங்கள். அல்லாஹ் எப்பொழுதும் பொய் சொல்வதில்லை, மனிதர்கள் சொல்வது போல் பொய் சொல்வதில்லை. அவன் சொன்னதை செய்வான். எனவே அப்படிப்பட்ட மேலானவன், உயர்வானவன். எனவே இந்த ரெண்டு வசனங்களையும் இந்த ரெண்டு வரிகளையும் அடிக்கடி நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், லா ஹவ்ல வலா குவத்தா இல்லா பில்லா என்று சொல்லிக்கொண்டே வாருங்கள் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அது சொர்க்கத்தின் புதையல் என்றும் 99 நோய்களுக்கு மருந்தும் என்று கூறினார்களே, அதனுடைய பொருளை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் அது இந்நேரம் உங்கள் உதட்டிலே நீங்கள் முணுமுணுத்து கொண்டே வாருங்கள். அது மிகவும் உங்களுக்கு என்ன செய்யும், உயர்வு அளிக்கும். பாவத்திலிருந்து மீளவும் நன்மை செய்ய சக்தியும் அல்லாஹ் உயர்வான அல்லாவிலிருந்து தவிர வேறு எங்குமே நமக்கு கிடைக்கப் போவதில்லை. அந்த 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 பொருள் தரும் அந்த வசனங்களை லா ஹவ்ல வலா குவத்தா இல்லா பில்லா என்ற வசனத்தை நான் எப்பொழுதும் நீங்கள் என்ன செய்து கொண்டு வாருங்கள், சொல்லிக்கொண்டே வாருங்கள். மனதிலே நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதையும் குடும்பத்தாருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இங்கே என்னவென்றால், வயர்சுக்கு மின் ஹைசு லா யஹ்தசிப், இன்னும் அவருக்கு அவன் நினையா புறத்திலிருந்து உணவும் அளித்திடுவார்.
யதவக்கல் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அவனே போதுமானவன். நாம் அல்லாஹ்விடம் நம்மை ஒப்படைத்து விட்டால், நாம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அல்லாஹ் அதற்கு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்பவன். அதற்கேற்றவாறு நமக்கு வேண்டிய உதவிகளை செய்வார். அடுத்து இன்னல்லாஹ பாலிகு அம்ரி கத ஜஅலல்லாஹு லிக்குல்லி ஷைஇன் கத்ரா என்றும் கூறி முடிக்கின்றான் இந்த வசனத்தை. மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை வரைமுறை திட்டமாக ஏற்படுத்தியுள்ளார். அல்லாஹ் தன் காரியத்தை அடைந்து இன்னல்லாஹ பாலிகு அம்ரி, அதாவது அதன் பொருள் என்னவென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை அடைந்தே தீர்வார். அவன் நினைத்ததை நடத்தி காட்டுபவன். அவன் யாருக்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் மிகச் சரியாக செய்பவன் என்ற பொருளில் இங்கே வருகிறது. எனவே அவன் மீதே நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுப்பை வைத்துவிட்டால் நாம் நிச்சயம் அது பொறுப்புக்கேற்றவாறு அல்லாஹ் நடந்து கொள்வார் என்ற நம்பிக்கை நமக்கு உள்ளே உதிக்க வேண்டும், உள்ளத்திலே நமக்கு உருவாக வேண்டும். அடுத்து கது ஜஅலல்லாஹு லிக்குல்லி ஷைஇன் கத்ரா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை வரைமுறை திட்டமாக ஏற்படுத்தியுள்ளான் என்று கூறி முடிக்கிறார். எனவே இந்த வசனம் மிகவும் முக்கியமானதும் கூட, அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இது துவாவாகவும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அதே நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏற்கனவே கூறியபடி நாம் பள்ளிவாசலுக்கு செல்லும்போது அல்லாஹும் மப்தாலி அப்வாப் ரஹ்மத்திக்க என்று கூறி நாம் உள்ளே செல்ல வேண்டும். அதன் பொருளையும் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருக்கிறேன். அல்லாஹ் மப்தாலி அப்வாப் பரக்கத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக என்று கேட்டுக்கொண்டே செல்ல வேண்டும். தொழுகை முடித்து வெளியே வரும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதலுக்கு, அல்லாஹ் உன்னை இரணத்தை நாடி நான் தேடுகிறேன், எனக்கு இந்த இரணத்தை வழங்குவாயாக என்ற பொருள்படும் இந்த வசனத்தையும் நாம் கூறிக்கொண்டே வீடு வரை வர வேண்டும். இதுபோல் ஒவ்வொரு துவாவையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனதில் பதிய வைத்துக்கொண்டு இதே துவாவை நாம் எங்காவது கோழி கேட்டால் இந்த துவாவை அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதலுக்க என்று கூற வேண்டும். நிறைய முறை கூற வேண்டும். இதெல்லாம் நீங்கள் குடும்பத்தாருடன் பகிருங்கள். மேலும் இந்த துவாக்களை மனதில் நிறைய பதிய வைத்துக்கொண்டு முக்கியமாக உமையத்தக்கில்லா எஜல் மஹரத வ ஏர்துக்கு முன்னாய்ஸ்லாஹித், மிக அழகான பொருள் பொதிந்த வசனம் இதை. இதை மனதில் நினைவில் நிறுத்திக்கொண்டு சங்கடத்தில் உள்ளவோர், வறுமையில் உள்ளவோர், பிரச்சனைகள் உள்ளவோர் இந்த வசனை அடிக்கடி ஓதிக்கொண்டு வந்தால் நிச்சயமாக அவைகளை அல்லாஹ் நீக்கி விடுவார். எனவே அல்லாஹ் இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த துவா வணக்கங்கள் மிகப்பெரிய வணக்க வழிபாடு, மிகப்பெரிய வணக்கம் துவா தான். இந்த துவா நம்ம தலைவிதியும் மாற்றும் என்று பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே இதை நீங்கள் சிறிதும் சைத்தான் மறக்கடிக்க செய்வான். நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இது திரும்பவும் உங்களிடம் நான் என்ன செய்கிறேன், நினைவூட்டுகிறேன். ஏற்கனவே நான் எனது வீடியோவில் நிறைய முன்பே நான் பதிவிட்டிருக்கிறேன். இருப்பினும் அவ்வப்பொழுது திரும்ப திரும்ப நான் செய்ய காரணம் இந்த குர்ஆனை உங்கள் உள்ளத்திலே குடியேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில். மேலும் நீங்கள் வளமாக வாழ்க்கையை வாழ்ந்து வர வேண்டும், பரக்கத்தும் ரஹமத்துடன் நீங்கள் வாழ்ந்து வர வேண்டும் என்பதற்காக இன்னும் சில விஷயங்களை நான் அடிக்கடி கூறி வருவேன் இன்ஷா அல்லாஹ். எனவே நீங்கள் அல்லாஹ்வின் அல்லர்கள், நீங்கள் அறிவாளியாக இருக்க வேண்டும். இன்னமும் யக்ஷல்லாஹ மின் இபாதி, ஒரே ஒரு செய்தி தான், ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். நீங்கள் அஞ்சினால் நிச்சயமாக நீங்கள் அறிவாளி தான் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.